அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். 5 நிமிடம் மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் உலகிற்கு வருதல். ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சோனபதியில் தனியாக இருந்து வெறுப்படைந்து விட்டார்கள். அவர்களின் மகிழ்ச்சிக்காக அவர்களின் இடப்புற விலா எலும்பிலிருந்து ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் படைத்தான். பிறகு இந்த மரத்தை தவிர சொர்க்கத்தில் உள்ள மற்ற எல்லா செல்வங்களையும் நீங்கள் இருவரும் உபயோகிக்கலாம் என அல்லாஹ் கட்டளையிட்டிருந்தான். ஆனால் ஷைத்தான் இவர்களின் உள்ளத்தில் இந்த மரத்தின் பழத்தை சாப்பிட்டால் சொர்க்கத்தில் நிரந்தரமாக தங்கிவிடுவீர்கள் என்ற ஊசலாட்டத்தை போட்டு வழிகெடுத்தாள். அவர்கள் சைத்தானுடைய சூழ்ச்சியில் சிக்கி அந்த மரத்தின் பழத்தை சாப்பிட்டார்கள். இதன் காரணமாக சொர்க்கத்தின் ஆடையை பறித்து கொண்டு இருவரையும் அங்கிருந்து வெளியேற்றி உலகிற்கு அல்லாஹ் அனுப்பிவிட்டான். ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தமது தவறை எண்ணி வெட்கமடைந்து பாவ மன்னிப்பு வேண்டி சில காலம் அல்லாஹ்வின் முன் அழுது கொண்டே இருந்தார்கள். இவரின் வேண்டுதலை ஏற்று அல்லாஹ் பாவத்தை மன்னித்தான். அதன் பிறகு உலகில் ஆதம் மற்றும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களின் மனித சந்ததி ஆரம்பமானது. இரண்டாவது தலைப்பு அல்லாஹ்வின் அற்புதம். சந்திரனை இரண்டாக பிளத்தல். மக்காவின் காஃபிர்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் வந்து உமது நபித்துவத்தை மெய்ப்பிக்க ஏதாவது ஒரு அற்புதத்தை செய்து காட்டுங்கள் என்றனர். உடனே நபி அவர்கள் தமது விரலால் சைகை செய்து சந்திரனை இரண்டாக பிளந்து காட்டினார்கள். இந்த ஹதீஸ் அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். புகாரி இன்னும் முஸ்லிம் ஹதீஸ் கிரந்திலே பதிவு செய்யப்படுகிறது. மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. ஹஜ்ஜின் கடமை. அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள், மக்களே, உங்கள் மீது ஹஜ்ஜு கடமையாக்கப்பட்டுள்ளது, எனவே அதை நிறைவேற்றுங்கள் என கூறினார்கள். நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. உணவளித்தவருக்காக துஆ செய்தல். அப்துல்லாஹ் பின் புசர் ரலியல்லாஹு அவர்கள் கூறுவதாவது, ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விருந்துக்கு அழைத்திருந்தோம். விருந்து முடிந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புறப்பட்ட போது அன்னாருடைய வாகனத்தின் கடிவாளத்தை புஸ்ரின் தந்தை பிடித்து கொண்டு துஆ செய்யுமாறு வேண்டினார். நபி அவர்கள் கீழ்கண்ட துஆவை ஓதினார்கள். அல்லாஹும்ம பாரிக் லஹும் ஃபீமா ரஸக்தஹும் ஃபக்ஃபிர் லஹும் ஃபர்ஹம்ஹும். அதாவது யா அல்லாஹ், இதன் பொருளாவது, இவர்களுக்கு நீ வழங்கிய இரணத்தில் அபிவிருத்தியை நல்குவாயாக, அவர்களை மன்னித்து அருள் புரிவாயாக என்று துஆ செய்தார்கள். ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. முஹர்ரம் மாதம் நோன்பு வைத்தல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள், ரமலானுக்கு அடுத்தபடியாக முஹர்ரம் மாதத்தின் நோன்பு வெகு சிறப்பு வாய்ந்ததாகும். மேலும் ஃபர்லான தொழுகைகளுக்கு அடுத்தபடியாக இரவு நேர தஹஜ்ஜத் தொழுகை மிக சிறப்பானதாகும் என்று கூறினார்கள்.
ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி, அனாதைகளின் பொருளை சாப்பிடுதல். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், யார் அனாதைகளின் சொத்தை அநியாயமாக உண்ணுகிறார்களோ அவர்கள் தங்களின் வயிறுகளில் நெருப்பை தவிர வேறு எதையும் நிரப்புகிறவர்களாக இல்லை, வெகு விரைவில் அத்தகையோர் நரக நெருப்பிலும் புகுவார்கள் என்று கூறினார்கள். ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி. உலக ஆதாயம் தற்காலிகமானது. குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், மனிதர்களே, உங்கள் அழிச்சாட்டியங்கள் எல்லாம் உங்களுக்கே கேடாக முடியும். இது உலக வாழ்வின் அற்ப சுகமே ஆகும். பின்னர் நம்மிடமே நீங்கள் திரும்பி வருவீர்கள். அப்போது நீங்கள் செய்து கொண்டிருந்ததை உங்களுக்கு நாம் அறிவிப்போம் என சூரா யூனுஸிலே அல்லாஹ் அடியார்களுக்கு எச்சரிக்கை விடுக்கின்றான். எட்டாவது தலைப்பு மறுமையை பற்றி. முஃமின்களின் கியாமத்தின் கால அளவு. முஃமின்களுக்கு கியாமத் என்பது லுஹருக்கும் அசருக்கும் இடைப்பட்ட கால அளவே ஆகும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றதாக ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இந்த ஹதீஸின் குறிப்பு, மறுமையின் ஒரு நாள் என்பது உலகின் 50,000 ஆண்டுகளுக்கு சமமாகும். ஆனால் ஈமானுடையவர்கள் அதை லுஹருக்கும் அசருக்கும் இடைப்பட்ட நேரமாக அங்கே பெற்றுக்கொள்வார்கள், உணர்வார்கள். ஒன்பதாவது தலைப்பு நபி வழி மருத்துவம். கண் திருஷ்டிக்கு சிகிச்சை. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் கூறுகிறார்கள், எவருடைய கண் திருஷ்டி பட்டுள்ளதோ அவரை ஒழு செய்ய வைத்து அந்த நீரால் யார் மீது கண் திருஷ்டி பட்டுள்ளதோ அவர் குளித்தால் கண் திருஷ்டி நீங்கிவிடும் என்று கூறினார்கள். பத்தாவது தலைப்பு அன்னலாரின் அறிவுரை. அல்லாஹ்வை எவ்வாறு நம்ப வேண்டுமோ அவ்வாறு நம்புங்கள். அவ்வாறு நம்பினால் ஒரு பறவை காலையில் வெறும் வயிற்றுடன் சென்று மாலையில் வயிறு புடைத்து திருப்திகரமாக திரும்புவதைப் போன்று உங்களுக்கும் திருப்திகரமான வாழ்க்கையை அல்லாஹ் ஏற்படுத்துவான் என கூறினார்கள். திர்மிதி ஹதீஸ் கிரந்தத்திலே பதிவு செய்யப்படுகிறது. உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். வல்ல அல்லாஹ் எதை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
கொஞ்ச நேரம் கழிச்சு அல்ஹம்துலில்லாஹ் ஃபஜ்ருடைய தொழுகை ஜமாத்தோடு தொழுது கொள்வோம்.